சகோதர சகோதரி முருக பக்தர்களே வணக்கம். முருக பக்தர்கள் வேடதாரிகளாம், இகழ்பவர்கள் நரிதாரிகளா? உலகில் முதல் புரட்சி இறைவன் முருக பக்தர்கள் அனைவரும் இறைவன்களை இகழா சமத்துவ சமூக நீதி மதசார்பற்ற ஜனநாயக பிஜேபியின் தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஒருங்கிணைவோம். தமிழ்நாட்டில் ஜனநாயக பிஜேபியின் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தமிழர்கள் ஆட்சி அமைய, தமிழர்களை தமிழர்களே ஆள, தமிழர்களை தமிழர்களே காக்க, உயர்த்த, வாழ வைக்க. சகோதர சகோதரி முருக பக்தர்களே, சிந்திப்பீர், செயல்படுவீர். நன்றி, வணக்கம்.